பிரியாணி முதன் முதலில் எந்த நாட்டில் சமைக்கப்பட்டது? ஈரான், சீனா, பாகிஸ்தான், இந்தியா. விடை ஈரான். பாம்பு போலவே சட்டையை உரிக்கும் உயிரினம் எது? உடும்பு, பல்லி, ஓணான், கீரி. விடை பல்லி. கோலார் தங்க சுரங்கம் எங்கு அமைந்துள்ளது? ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா. சரியான விடை கர்நாடகா. இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் எது? திருப்பதி, சென்னை, மும்பை, கொல்கத்தா. சரியான விடை கொல்கத்தா. இந்தியாவில் சைக்கிள் நகரம் என்று எந்த நகரம் அழைக்கப்படுகிறது? லுதியானா, மும்பை, சூரத், வைசாக். சரியான விடை லுதியானா. ஆண் பெண் வேறுபாடு காண முடியாத உயிரினம் எது? பட்டாம்பூச்சி, நத்தை, தேள், மண்புழு. சரியான விடை நத்தை. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக உள்ள நாடு எது? அர்மேனியா, பெலாரஸ், நேபாளம், உக்ரைன்.
சரியான விடை நேபாளம். ஜனாதிபதிக்கு ஒரு வருட பதவிக்காலம் கொண்ட நாடு? New Zealand, Bhutan, England, Switzerland. சரியான விடை சுவிட்சர்லாந்து. முதலையின் ஆயுள் காலம் எவ்வளவு? முன்னூறு ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், நூற்றி ஐம்பது ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள். சரியான விடை முன்னூறு ஆண்டுகள். சராசரியாக நாயின் கர்ப்ப காலம் எத்தனை நாட்கள்? தொண்ணூறு நாட்கள், அறுபது நாட்கள், எழுபது நாட்கள், ஐம்பது நாட்கள். சரியான விடை அறுபது நாட்கள். உலகின் முதல் முதலில் புத்தகம் அச்சடித்த நாடு எது? India, Japan, China, Denmark. சரியான விடை சீனா. இந்தியாவின் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எது? ராஜஸ்தான், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். சரியான விடை ராஜஸ்தான். நின்றபடியே தூங்கும் விலங்கு எது? ஒட்டகச்சிவிங்கி, குதிரை, ஒட்டகம், கழுதை.
சரியான விடை குதிரை. உலக வரலாற்றில் பழமையான மரமாக கருதப்படுவது எது? ஆலமரம், பனைமரம், பேரீச்சை மரம், தென்னை மரம். சரியான விடை பேரீச்சை மரம். தொலைக்காட்சி நிலையங்கள் அதிகம் உள்ள நாடு எது? America, India, China, Sweden. சரியான விடை ஸ்வீடன். கிரிக்கெட் விளையாட்டு எங்கே தோன்றியது? America, India, Australia, England. சரியான விடை இங்கிலாந்து. உலகின் நுரையீரல் என அழைக்கப்படும் காடு எது? அமேசான் காடு, ஏற்காடு, சுமந்தரமலை காடு, சுந்தர்பான் காடு. சரியான விடை அமேசான். உலகின் மிகப்பெரிய மணல் தீவு எது? மாலத்தீவு, பிரேசர் தீவு, தஸ்மோனியா, மடகஸ்கர். சரியான விடை பிரேசர் தீவு. இந்தியா தண்டனை சட்டத்தின் தந்தை யார்? ரிஃபான் பிரபு, கரன்வலீஸ், மெக்காலே பிரபு, லின் லிக்கோ.
சரியான விடை மெக்காலோ பிரபு. நம் மூளைக்கு சக்தி கொடுக்கும் பழம் எது? மாம்பழம், பேரீச்சம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம். சரியான விடை பேரீச்சம்பழம். ஜப்பானின் தலைநகரம் எது? Tokyo, Chicago, Canada, Beijing. சரியான விடை டோக்கியோ. லிப்ஸ்டிக் எதனுடைய கொழுப்பால் ஆனது? பாம்பு, ஆடு, பூனை, பன்றி. சரியான விடை பன்றி. ராணி தேனின் ஆயுள் காலம் எவ்வளவு? இரண்டு மாதங்கள், மூன்று வாரங்கள், பத்து மாதங்கள், மூன்று மாதங்கள். சரியான விடை இரண்டு மாதங்கள். ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ காற்றை சுவாசிக்கிறான்? மூன்று கிலோ, எட்டு கிலோ, பன்னிரண்டு கிலோ, இருபது கிலோ. சரியான விடை பன்னிரண்டு கிலோ. அப்துல் கலாம் அவர்கள் கடைசியாக உரை நிகழ்த்திய இடம் எது? நாகாலாந்து, ஷில்லாங், டெல்லி, சென்னை.
சரியான விடை சில்லாங். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத உணவு எது? முட்டை, பால், வாழைப்பழம், இறைச்சி. சரியான விடை வாழைப்பழம்.